இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Ekaas cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். யூடியூபராகவும் அதிமுகவுடைய ஆதரவாளராகவும் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்கிற savukku shankar அவர்கள் கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி அதிமுகவின் ஐடி விங்கிற்குள் ஊடுருவிய திமுக அப்படின்னு ஒரு காணொலி வெளியிட்டிருக்காரு. அந்த காணொலியில என்ன சொல்றாரு அப்படின்னா, அதிமுகவுடைய ஐடி விங் செயலாளராக இருக்கக்கூடிய ராஜ் சத்யன் என்பவர் திமுகவுடைய ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் மாறிட்டாரு. திமுகவில் இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலினுடைய நெருக்கமா இருக்கக்கூடிய ரத்தீஸ் தான் இந்த ராஜ் சத்யனை இயக்குறாரு. இந்த ராஜ் சத்யன் மீது பல்வேறு முறைகேடுகள், புகார்கள் இருக்கு. அதன் மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்காம இருக்கணும் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியை யார் யார் பார்க்கறாங்க, எடப்பாடி பழனிசாமி என்னென்ன முடிவெடுக்கிறாரு அப்படிங்கிறத நீ எங்க கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லி திமுக ராஜ் சத்யனுக்கு செக் செக் வச்சிருச்சு. அதனால ராஜ் சத்யன் விலை போயிட்டாரு. அதனால தான் அதிமுகவுடைய ஐடி விங்கு செயல்படவே இல்லை. திமுகவோட ஐடி விங் செயல்படுது, நாம் தமிழர் ஐடி விங் செயல்படுது, அண்ணாமலை ஐடி விங் கூட செயல்படுது. ஆனா அதிமுக ஐடி விங் செயல்படல. அதிமுக துடிப்பு மிக்க இளைஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இருந்தும் இல்லாதது போல ஒரு மாயத்தோற்றம் உருவாக்கப்படுது. அதுக்கு காரணம் யாருன்னா இந்த ராஜ் சத்யன் தான். எடப்பாடி பழனிசாமி கிட்ட சில நல்ல விஷயங்கள் போகாம தடுத்து ஃபில்டர் பண்ணி நல்லவங்களை கட்சியில சேர்க்காம தடுத்து நல்லவங்களை புறத்தையும் காலி பண்ணி ஒரு பெரிய லாபியை பண்ணிக்கிட்டு இருக்காரு இந்த ராஜ் சத்யன் அப்படின்னு சொல்லி savukku shankar சொல்லியிருக்காரு. ஏன் savukku shankar ராஜ் சத்யன் குறித்து இப்படி பேசணும்? உண்மையிலே ராஜ் சத்யன் அந்த மாதிரியான வேலையை செய்கிறாரா? ராஜ் சத்யனுக்கும் சவுக்கு சங்கருக்குமான இந்த பிரிப்பு புள்ளி என்ன, இணைப்பு புள்ளி என்ன, இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன, அதிமுக ஐடி விங் உண்மையிலே எப்படி செயல்படுது அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அதிமுகவுடைய ஐடி விங் செயலாளர் ராஜ் சத்யன் குறித்து ஏன் savukku shankar பேசினார் அப்படிங்கிறத விட என்ன பேசினாருங்கிறது ரொம்ப முக்கியம். எதுக்காக பேசினார்னு ஒன்று இருக்குல்ல. அதாவது இந்த ராஜ் சத்யன் அப்படிங்கிறவர் வந்து அதிமுக ஒரு சில நபர்களை வந்து இணைத்ததாகவும் அந்த நபர்கள் குற்ற பின்னணி கொண்டவர்களாகவும் இருந்ததாக savukku shankar சொல்றாரு. குறிப்பா கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு தனியார் பார்ல ஒரு சண்டை நடைபெறுது. ஒரு ஒரு வாய் தகராறு, ஒரு சண்டை கைகளவா மாறுது. அதுல ரெண்டு பேர் கைது செய்யப்படுறாங்க. ஒருத்தர் வந்து டி பிரதாப்னு ஒருத்தர், அவர் அதிமுகவுடைய தகவல் தொழில்நுட்ப அணி ஐடி விங்குடைய துணை செயலாளர். அவரை கட்சியை விட்டு எடப்பாடி பழனிசாமி நீக்கிறாரு. அதே போல அஜய் வாண்டியார் அப்படிங்கிற ஒருத்தர் கைது செய்யப்படுறாரு. அவரை கட்சியை விட்டு நீக்கல. இந்த ரெண்டு பேருமே ராஜ் சத்யன் தலைமையில தான் அதிமுக இணைஞ்சாங்க. அப்போ இவங்களுடைய சம்பவங்களுக்கு இவங்க மேல வந்து பல்வேறு முறைகேடுகள் புகார்கள்லாம் வந்திருக்கு. வேலை வாங்கி தருவனா ஏமாத்தினாங்க, வேலை போட்டு கொடுத்து ஏமாத்தினாங்க அப்படிலாம் குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கிறது. இதுல இந்த ராஜ் சத்யனுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லி savukku shankar கிளைம் பண்றாரு.
இதில் பொருளாதார குற்றப்பிரிவு எந்த நேரம் வேண்டுமானாலும் ராஜ்சத்தனை விசாரணைக்கு அழைக்க இருந்தது. அப்போ இவரை வந்து திமுகவினரை அணுகியதும், நாங்கள் உன்னை விசாரணைக்கு கூப்பிடாம இருக்கணும், இந்த வழக்கில் உன்னை சேர்க்காம இருக்கணும்னா நாங்கள் சொல்லும் வேலையை நீ செய்ய வேண்டும், அதிமுகவுக்கு வேலை செய்யக்கூடாது என்பதுதான் அவர்கள் விதித்த நியம நிபந்தனை.
அதே போல திமுக ஆட்சியில அதிமுக காரங்க டெண்டர் எடுக்க முடியாது, அதிமுக ஆட்சியில திமுக காரங்க டெண்டர் எடுக்க முடியாது. ஆனா ராஜ் சத்யன் அதிமுக ஆட்சியிலும் டெண்டர் எடுத்திருக்காரு, திமுக ஆட்சியிலும் டெண்டர் எடுத்திருக்காரு. குறிப்பா ஒரு பார்க்கிங், இந்த வாகனம் நிறுத்துமிடம் இருக்கு இல்லையா, அந்த பார்க்கிங்க்கு இவர் டெண்டர் எடுத்திருக்காரு. திமுக ஆட்சியில ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் ராஜ் சத்யனுடைய நிறுவனம் வந்து டெண்டர் எடுத்திருக்கிறது. இது எப்படி எடுத்தாரு? அப்ப ஏதோ ஒரு இன்ஃபுளுன்ஸ் இருக்கு, ஏதோ திமுக குடும்பத்தோட ஒரு கான்ட்ராக்ட் இருக்கு, அதனால தான் அவர் எடுத்திருக்காரு சொல்லி savukku shankar குற்றம் சாட்டுறாரு.
அதிமுக பேசிக் கொண்டிருந்தது ஐபேக் ரிஷியை கூப்பிட்டு கையெழுத்து போட்டாங்க. இது எப்படி ஏடிஎம்கே ஒரு நிறுவனத்து கூட பேசிக்கிட்டு இருக்கு, அடுத்த செகண்டு எதிர்கட்சிக்கு எதிர்த்தரப்புக்கு அது தெரிந்து எப்படி கூப்பிட்டு உடனே சைன் பண்றாங்க? இது எப்படி அடுத்தடுத்து இது நடந்து கொண்டே இருக்கிறது?
அதான் சொல்லியிருந்தா தான் தெரியும். நெருக்கம் நெருக்கமானவர்கள்,
யார் சொல்ல முடியும்? பேச்சுவார்த்தை நடக்கக்கூடிய சமயத்திலே யார் இதை சொல்ல முடியும்?
அதோட சம்மந்தப்பட்டவர்கள் தான். அந்த ஒர்க் என்ன ஒர்க்கு?
ராஜ் சத்யன் குறித்து கடுமையான குற்றச்சாட்டுகளை வைக்கக்கூடிய, அதாவது அவர் வந்து திமுக விலை போயிட்டாரு, ரத்தீஸுக்கும் அவரும் தொடர்பு இருக்கிறது, அதிமுக நடைபெறக்கூடிய செய்திகளை எடுத்து அவர் போய் அங்க சொல்றாரு, அதிமுகவோட ஐடி விங்க வந்து அவர் செயல்பட விடல, அதிமுக கூடிய சிங்கை ராமச்சந்திரன், அதிமுக கோவை சத்தியன், அதிமுக கூடிய நிர்மல் குமார், இப்போ தாவைக்காக போயிருக்க நிர்மல் குமார், எல்லாரையும் செயல்பட விட தடுத்தது ராஜ் சத்யன் தான் அப்படின்னு இந்த குற்றச்சாட்டுலாம் வைக்கிற savukku shankar இன்னைக்கு சவுக்கு மீடியா அப்படிங்கிற நிறுவனம் நடத்துவதற்கு முக்கியமான காரணமா இருந்தவர் யாரு அப்படின்னு விசாரிச்சு பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு காலகட்டத்தில் savukku shankar கைது செய்யப்படுறாரு. savukku shankar கைது செய்யப்படுறதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் அதிமுக நிலைப்பாடெல்லாம் கிடையாது. அவர் தன்னை வந்து திமுகவோட அனுதாபியா தான் காட்டிக்கிட்டு இருக்கார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் savukku shankar தன்னை திமுக அனுதாபியா காட்டிட்டாரு. அப்ப அந்த காலகட்டத்தில் அவர் அதிமுக விமர்சனம் பண்ணதா சொல்றாரு, அதிமுக விமர்சனம் பண்ணாரு. ஆனா திமுக ஆட்சி வரணும்னு தான் அவர் பேசிக்கிட்டு இருந்தாரு. ஆனா திமுக ஆட்சி வந்த பிறகு கூட அவர் திமுகவை கடுமையான விமர்சனங்கள்லாம் வைக்கல. அப்ப நாம் தமிழர், பிஜேபி அப்படின்னு பொதுவா விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. ஆனா அந்த கைது காலகட்டத்தில் கைது பண்ணிட்டு வெளியே வரும் பொழுது அவருக்கு ஒரு பேக்கப் தேவைப்படுது.
பேக்கப் தேவைப்படணும் என்ன பண்றாரு, சென்னை டி நகர்ல savukku shankar வந்து சவுக்கு மீடியா அப்படின்னு ஒரு நிறுவனத்தை முத முதல்ல தொடங்குறாரு. யூடியூப்லாம் போய் பேசிக்கிட்டு இருந்த savukku shankar Savukku media network அப்படின்னு சொல்லி சவுக்கு மீடியா ஃபர்ஸ்ட் சவுக்கு மீடியான்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனல் தொடங்குறாரு. அந்த யூடியூப் சேனல் தொடங்குவதற்கு அலுவலகம் போட்டு கொடுத்து கேமரா தொடங்கி பல்வேறு உபகரணங்களை வாங்கி கொடுத்தது யாருன்னா, இன்னைக்கு ஐடி விங்கு ஒழுங்கா செயல்படலை, திமுகவுடைய பினாமியா போயிட்டாரு, திமுகவோட ஸ்லீப்பர் செல்லா போயிட்டாரு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ராஜ் சத்யன் தான் எல்லாத்தையும் பண்ணது. இத ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே ஒரு காணொலியில நான் சொல்லியிருப்பேன், இவருடைய அலுவலகம் செயல்படுவதே அதிமுக கட்சிக்காரர் ராஜ் சத்யனுடைய பில்டிங்ல தான். ராஜ் சத்யன் பில்டிங்ல, ராஜ் சத்யனுடைய சொந்தமான பில்டிங்ல ராஜ் சத்யன் அவர்கள் ஏற்கனவே இருந்த ஒரு அலுவலகம், அந்த உரிமையாளருக்கு தெரியும். அதனால ராஜ் சத்யன் சொன்னது அடிப்படையில் தான் டி நகர்ல, அதாவது சவுக்கு சங்கருடைய அலுவலகத்தை போய் சீஸ் பண்ணி பொருட்கள்லாம் எடுத்தாங்கல்ல, கைது பண்ணும்போது ரெண்டாவது முறை கைதுல அந்த அலுவலகம் ராஜ் சத்யம் போட்டு கொடுத்த அலுவலகம். அது மட்டும் கிடையாது, savukku shankar ரெண்டாவது முறை கைது செய்யப்படுறாரு. கைது செய்யப்பட்டு அவர் மீது குண்டர் சட்டம் போடப்படுது. குண்டர் சட்டம் போடப்பட்டு மூணே மாதத்துல குண்டர் சட்டம் உடைக்கப்படுது. ஒரு எந்த பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாத, பொலிட்டிக்கல் பேக்கப் இல்லாத சவுக்கு சங்கருக்கு குண்டர் சட்டம் மூணு மாதத்துல உடைக்கப்படுது உச்சநீதிமன்றத்தில். உச்சநீதிமன்றத்தில் நார்மலா ஒரு ஒரு அட்வொகேட்டை வச்சா கூட குறைந்தபட்சம் அஞ்சுல இருந்து பத்து லட்ச ரூபா செலவாகும். அது எல்லாருக்கும் தெரியும். என்னுடைய வழக்கிலே நானே மூணு லட்ச ரூபா ஒரு பெயிலுக்கு வாங்குறதுக்கு, அதுவும் மதுரையில ரத்து செய்யப்பட்ட ஒரு பெயிலை வாங்குறதுக்கு உச்சநீதிமன்றத்தில் போயிட்டு மூணு லட்ச ரூபா செலவு பண்ணேன். ஆனா savukku shankar கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்க போடப்பட்ட பதினேழு கேஸு, முதல்ல போட்ட குண்டாசு, திருப்பி ரெண்டாவது போட்ட குண்டாசு எல்லாத்தையும் உடைச்சி கிட்டத்தட்ட ஐந்து மாதத்துல ரெண்டு குண்டாசை உடைச்சி வெளிவரதுக்கு தொண்ணூறு லட்சம் ரூபாய் செலவு செய்யப்பட்டிருக்கிறது. அத்தனையும் செலவு செய்தது ராஜ் சத்யன். ராஜ் சத்யனா ராஜ் சத்யன் மட்டும் கிடையாது, ராஜ் சத்யனும் செஞ்சிருக்காரு, அதிமுக கூடிய முக்கியமான சில ஆட்களும் செஞ்சிருக்காங்க. ஆனா அதிமுகக்குள்ள போயிட்டு savukku shankar வந்து ஒரு ஜெல்லாகிறதுக்கு, அவரை இணைப்பதற்கு, அதிமுகவுடைய விசுவாசியை தன்னை காட்டிக்கொள்வதற்கு எல்லாமும் ஒரு பேக்கப் பண்ணினது யாருன்னா ராஜ் சத்யன் தான். அப்படிப்பட்ட ராஜ் சத்யனை எதுக்காக savukku shankar எதுக்கணும்? இப்போ அன்னைக்கெல்லாம் ராஜ் சத்யன் வந்து அதிமுக ஐடி விங்க செயல்பட வைக்கல, அதிமுக ஐடி விங்கில் வந்து அவர் வந்து வேலை செய்ய விடலை, அதிமுக கூட முக்கியமான நபர்களை வேலை செய்ய விடல, திமுக வந்து ஒரு ஸ்லீப்பர் செல்லா இருக்காரு அப்படிங்கிற விஷயம் சவுக்கு சங்கருக்கு தெரியாதா? இப்போது எப்படி சவுக்கு சங்கருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு? இப்போது ஏன் சொல்ல வேண்டிய தேவை என்ன இருக்கு அப்படிங்கிற கேள்வி பிறந்திருக்குல்ல. இதுக்கு பேர் தான், நீ என்னதான் நாயை குளிப்பாட்டி நடு வீட்டில் வச்சாலும் நாய் தன்னுடைய புத்தியை காட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வேலையைத்தான் savukku shankar பார்த்திருக்காரு. தனக்கு சோறு போட்டு, தனக்கு பாதுகாப்பை கொடுத்து, தனக்கு அலுவலகம் போட்டு கொடுத்து, தன்னுடைய வழக்கெல்லாம் பார்த்து கொண்டிருந்த ஒரு நபரை யார் பேச்சை கேட்டு savukku shankar அடிக்கிறார் அப்படிங்கிறதான் அதிமுக தொண்டருடைய கேள்வியா இருக்கிறது.
டேய், பாம்புக்கு பாயா போட்டாலும் சரி, பணியாரம் போட்டாலும் சரி, அது என்னைக்குமே பணியாது. உனக்கு எனக்கும் பகை பகைதான். பாம்பு தீண்டியே தீரும்.
அதிமுகவோட ஐடி விங் செயல்படலை அப்படிங்கிறது சவுக்கு சங்கருடைய குற்றச்சாட்டு. இப்போ நம்ம அதிமுகவுடைய ஐடி விங் செயல்படலை அப்படிங்கிறது குற்றச்சாட்டு இல்லையா? அதிமுகவில் லட்சக்கணக்கான இளைஞர்கள் இருக்காங்க. அந்த இளைஞர்கள் எல்லாம் வந்து இல்லாத போல ஒரு மாயத்தோற்றம் உருவாகுது அப்படின்னு savukku shankar கூட இருக்கக்கூடிய அவங்க அந்த மாலதி சொல்றாங்க, மாயத்தோற்றம் உருவாக்கப்படுது அப்படின்னு. பொதுவாகவே திமுக அதிமுகல இளைஞர்களே இல்லை, அதான் யதார்த்தமான உண்மை. திமுகவில் இளைஞர்களை எழுப்பதற்காக உதயநிதி ஸ்டாலினை கொண்டு வராங்க. ஆனா யா அங்க உதயநிதி ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் கிடையாது. அதே போல திமுகல இப்போ கே என் நேரு அவர் அவருக்கு ஒரு செல்வாக்கு வச்சிருப்பாரு, ஏவா வேலு அவருக்கு அவருக்கு ஒரு செல்வாக்கு வச்சிருப்பாரு, துரைமுருகன் அவருக்கு ஒரு செல்வாக்கு வச்சிருப்பாரு, பொன்முடி இருக்கோ இல்லையோ ஒரு செல்வாக்கு வச்சிருப்பாரு. அதே போல வந்து மனோ தங்கராஜ் கன்னியாகுமரி பகுதியில் அவருக்கு ஒரு செல்வாக்கு வச்சிருப்பாரு. இப்படி திமுகல பல அறியப்பட்ட தலைவர்கள், அறியப்பட்ட முகங்கள், அறியப்பட்ட பேச்சாளர்கள், அறியப்பட்ட எழுத்தாளர்கள் அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க. ஆனா அதிமுகல அப்படி யாராவது இருக்காங்களா அப்படின்னு நம்ம தேடி பிடிச்சோம்னா யாருமே கிடையாது. அதனால தான் புள்ள இல்லாத வீட்டில் நாமளே வந்து மொத்த சொத்தையும் ஆட்டையை போட்டலாம்னு சொல்லி savukku shankar போன்ற கேரக்டர் உள்ளே இறங்கி இருக்கிறது. தலைவர் இல்லாத வீடு நாம என்ன பண்ணலாம்? அதிமுகவுடைய ஒரே முகமா மாறி இருக்கிறது யாருன்னா எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தவிர அதிமுகல யாராவது ஒருத்தர், வேலுமணி கோயம்புத்தூர் பெல்ட்ல சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறனால, ஏற்கனவே அமைச்சராக இருந்தனால அவர் கொங்கு பகுதியில் அப்படியே செஞ்சு செஞ்சு சொந்தக்காரங்களுக்கு பண்ணி அந்த கம்யூனிட்டி ஓட்ஸை வச்சிருக்காரு, கொஞ்சம் செல்வாக்கு வச்சிருக்காரு. யூடியூப்ல ஃபேஸ்புக்கில் தனக்குன்னு ஒரு ட்ரெண்டிங்கை உருவாக்கி அப்பவே அதிமுக ஆளுங்கட்சியாக இருக்கும்போது காலத்துல அவருக்கு தனக்கு ஒரு பேஸ்மெண்ட்டை போட்டு ஒரு ஐடி விங்க தனியாக செட் பண்ணி வச்சுக்கார ஒழிய, மற்றபடி தமிழ்நாடு முழுக்க திமுகவில் இருப்பது போலவோ, நாம் தமிழர் கட்சியில் கடந்த பத்தாண்டுகள் உருவாக்கப்பட்டது போலவோ, பாஜகவில் இருப்பது போலவோ அங்கே கால் கிடையாது. காங்கிரஸ் சுத்தமாக கிடையாது. அப்போ அப்படிப்பட்ட அதிமுகவில் ஐடி விங் சரியா செயல்படலை, அதுக்கு காரணம் ராஜ் சத்யன் தான். ராஜ் சத்யனால தான் ஐடி விங் வந்து நாசமா போச்சு. கோவை சத்யன் நல்லா செயல்படுறாரு, சிங்கை ராமச்சந்திரன் நல்லா செயல்படுறாரு, ஏற்கனவே இருந்த நிர்மல்குமார் நல்லா செயல்பட்டார், அவரை செயல்பட விடாம ராஜ் சத்யன் தடுத்துட்டாருன்னு savukku shankar சொல்ல வேண்டிய தேவையும் காரணம் என்ன வந்துச்சு? அதிமுகவோட ஐடி விங் செயல்படலை அப்படிங்கிறதுக்கு savukku shankar எதை குற்றச்சாட்டை வைக்கிறார் அப்படின்னா, இன்ஸ்டாகிராம். எடப்பாடியோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஃபாலோவர்ஸே இல்லை. ஒட்டுமொத்தமான யங்ஸ்டர்ஸ் பூரா இன்ஸ்டாகிராம் தான் இருக்கான். இன்னைக்கு தேர்தல் வரப்போகுது, இப்போ வேலை செய்யலாம், வேற எப்போ வேலை செய்ய போறீங்க? இது கூட இன்ஸ்டாகிராம்ல ஒரு லட்சக்கணக்கான ஃபாலோவர்ஸை கொண்டு வந்துருக்கலாம்ல அப்படின்னு கேட்கிறாரு. ஓ, இன்ஸ்டாகிராம்ல லட்சக்கணக்கான ஃபாலோவர்ஸ் இருந்தால் லீடர் ஆயிடலாமா? அப்போ தம்பி மணின்னு ஒரு பையன் இருக்காப்புல, ரசிகனின் ரசிகர் மணியும் ஒரு தம்பி. அந்த தம்பி கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் டூ மில்லியன் ஃபாலோவர்ஸை வந்து இன்ஸ்டாகிராம்ல வச்சிருக்காப்புல. அப்போ அவர் தமிழ்நாட்டுடைய பெரிய லீடர் அவரு.
அதே மாதிரி இன்ஸ்டாகிராம்ல இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்ஸ்னு ஒரு பெரிய கூட்டமே இருக்கு. டிடிஎஃப் வாசன்ல தொடங்கி ஒரு பெரும் கூட்டம் இருக்கு. எல்லாமே minimum one million, two million, three million வச்சிருக்காங்க. சமையல் பண்றவங்களை தொடங்கி இந்த டெய்லர் அக்கா, ஜிம் அக்கா, அப்புறம் வந்து என்னது ஆன்மீக அக்கான்னு பல அக்காக்கள் இருக்காங்க. எல்லாமே வந்து டூ மில்லியன் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்காங்க. அப்ப அவங்கெல்லாம் வந்து மிகப்பெரிய தலைவர்களா? சரி, இன்ஸ்டாகிராம்ல இளைஞர்ல வந்து எடப்பாடி பழனிசாமி இழுக்கணும், தன்னை ரீல்ஸா போட வேண்டாமா, ரீல்ஸ் போட வேண்டாமான்றாரு. ரீல்ஸ்னா எப்படி? தொட்டதெல்லாம் தோல் படுற கண்ணு மம்பட்டி ஆட மம்பட்டி அந்த பாட்டுக்கு எடப்பாடி பழனிசாமி ஆடி ரீல்ஸ் போடுறதா? இல்ல காதல் வளர்த்தேன் காதல் வளர்த்தேன் உள்ள நானும் உள்ள நானும் காதல் வளர்த்தேன் இதயத்தின் உள்ள செடி ஒண்ணு தான் நட்டு வளர்த்தேன்னு அதை பாட்டை போட்டு எடப்பாடி பழனிசாமி ரீல்ஸ் போட வைக்கிறதா? இல்ல இளைஞர்களை இழுக்கணும்னா மேடையில பேசுற பேச்சுக்கள், தன்னெழுச்சியாக பேசுற பேச்சுக்கள் அது நல்லா இருந்தா, அது உணர்வுபூர்வமா இருந்தா, அது திமுக அரசை எடுத்து கேள்வி கேட்டா, அதிகார வர்க்கத்தை ஆளும் வர்க்கத்தை எடுத்து கேள்வி கேட்டா, இல்ல நல்ல வரலாறுகளை சொன்னா தன்னெழுச்சியாகவே வந்து இளைஞர்கள் அதை பகிர்வாங்க. தன்னெழுச்சியாகவே வந்து ரீல்ஸ் வரும். இப்போ அண்ணன் சீமானவர்களுக்கு தனித்த ஐடி விங் உட்காந்துக்கிட்டு கட் பண்ணி போடுறதா போடுறாங்க. அதை தாண்டி தன்னெழுச்சியா வரும். அப்படித்தான் வந்து ஒரு தலைவர் உருவாக்க முடியும். இன்னொன்னு, அதிமுகங்கிற கட்சி இந்த ஐடி விங்கை நம்பி உருவாக்கப்பட்டிருக்கா, இல்ல ஐடி விங்கை நம்பித்தான் அதிமுக கட்சி இருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஐடி விங் இல்லாத காலகட்டத்திலே அதிமுக உருவாக்கப்பட்டிருக்கு. இன்னொன்னு, அந்த ஐடி இதெல்லாம் இல்லாத காலகட்டத்தில் ஒரு ஆர்கானிக்கான ஒரு தலைவர் எம்ஜிஆர். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் திமுக இருந்து பிரிஞ்சு வந்து கேள்வி கேட்டு கணக்கு கேட்டு அவர் ஒட்டுமொத்தமா திமுகவை உடைச்சி வந்து கிட்டத்தட்ட ஒன்பது ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்து இருக்கிற வரைக்கும் திமுகவுடைய தலைவர் கருணாநிதியை எந்திரிக்கிற விடாம இன்னொரு அஞ்சு வருஷம் இருந்தா ஒட்டுமொத்த திமுகவையும் அழிக்கிற அளவுக்கு ஆற்றலா இருந்து இயற்கையா அவர் வந்து மரணம் அடைஞ்சு அதன் பிறகு ஜெயலலிதா முட்டி மோதி வெளியே வந்து அவங்க ஒரு லீடர்ஷிப்பை ஃபார்ம் பண்ணி அவங்க கட்சியை வளர்த்து அவங்க ஒரு அஞ்சு முறை முதலமைச்சராக இருந்து ஒரு கட்சியை வளர்த்துருக்காங்க. இந்த கட்சியை அதிகாரத்துக்கு வருமா வராதா அப்படிங்கிறலாம் தாண்டி அதிமுகங்கிற கட்சி சவுக்கு சங்கரை நம்பி இருக்கா? இப்போ சவுக்கு சங்கர் பேச்ச கட்டத்தை நடக்குதா? அவர் சொல்றாரு, நாம பார்க்கிற வேலையில ஒரு பத்து பர்சன்ட் அதிமுக பார்த்திருந்தா கட்சி எவ்வளவு வளர்ந்துருக்கும். அதாவது சவுக்கு சங்கர் பார்க்கிற வேலையில பத்து பர்சன்ட் அதிமுக பார்க்கணுமா? அதிமுகங்கிற கட்சி சவுக்கு சங்கர், அதிமுக கட்சியை சவுக்கு சங்கர் எந்த அளவுக்கு எஸ்டிமேட் பண்றாருங்கிறது இதுல இருந்து புரியுது.
எனக்கு என்ன ஐடி மேலே பொறாமையாப்பா?
நம்மளாம் அதிமுககாரங்களா சார்?
ஆ, நல்லா வேலை செய்யணும் தான் சொல்றோம். நாங்க செய்யற வேலையில பத்து பர்சன்ட் நீங்க செஞ்சீங்கன்னா இன்னும் முன்னேறும் உங்க கட்சின்னு சொல்றோம். நம்மளை உளுந்து புறான்றது.
அப்ப எடப்பாடி பழனிசாமி சவுக்கு சங்கர் பேச்சை கேட்டு தான் நடக்கிறாரா? அதாவது இவர் என்ன வேலை பார்க்கறாருன்னு எனக்கு ஒன்றும் புரியலையே. நாம பார்க்கிற வேலை இல்லைங்கிறாரு, நீங்க பார்க்கறது என்ன வேலை? யாரு பணம் கொடுத்தாலும் யாரு கண்டென்ட் கொடுத்தாலும் அவனுக்கு ஆதரவா இன்னொருத்தர் அடிக்கிறது. ராஜசத்தியம் அப்போ போட்டு கொடுத்த ஆபீஸ்ல உட்காந்துக்கிட்டு ராஜசத்தியன் சொன்ன ஆட்கள் அடிச்சீங்க. இப்ப யாரோ சொல்ற பேச்சை கேட்டுக்கிட்டு ராஜசத்தியனை அடிக்கிறீங்க. இது என்ன வேலை? இந்த வேலையை தான் எடப்பாடி பழனிசாமி பார்க்கணும்னு சவுக்கு சங்கர் நினைக்கிறாரா? இல்ல எடப்பாடி பழனிசாமியும் இது மாதிரி வேலை பார்த்தா தான் ஆட்சி அமைக்க முடியும், சவுக்கு சங்கர் சொன்னா தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போட்டுருவான்னு வேலுமணியும் சி வி சண்முகமும் எடப்பாடி பழனிசாமி நம்புறாங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி இதே savukku shankar அதிமுக எத்தனை கூட்டணிகளை எத்தனை சீட்டுகளை பெறும் சொல்லி சவுக்கு மீடியால பேசுறாரு. அந்த பக்கம் முத்தலீஃபு, இந்த பக்கம் லியோ, savukku shankar மூணு பேருக்கு வந்து கால் மேல கால் போட்டுட்டு பேசுறாரு. நீங்க சொல்லிட்டீங்க, என் நம்பர்ஸை சொல்றேன், AIADMK twenty plus June fourth நான் ரிவீல் பண்றேன். அதிமுக டுவெண்ட்டி பிளஸ்,
நான் நீங்கள் சொல்லிட்டீங்க அலசலை, என் நம்பரை சொல்கிறேன். ஏடிஎம்கே கூட்டணி twenty plus, June four will review this.
அந்த டுவெண்ட்டி பிளஸ் எங்க போச்சு? இதை நம்பிக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி அள்ளி கொடுத்துருக்காப்புல. இதுவரைக்கும் அதிமுக சார்பாக அதிமுக சார்பாக சவுக்கு சங்கருக்கு குறைந்தபட்சம் ஐந்து கோடி ரூபாய் செலவு செய்யப்பட்டிருக்கிறது. வழக்குக்கு மட்டும் தொண்ணூறு லட்சம், அது இல்லாம ஐந்து கோடி ரூபாய் வரைக்கும் செலவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு யூடியூப் சேனல் சாதாரணமாக ஒரு ரெண்டரை லட்ச ரூபா கேமரா, ஒரு நல்ல ரோடு மைக்கு ஒரு முப்பதாயிரம் ரூபா, ஸ்டாண்டு லைட்டு எல்லாம் சேர்த்து அதிகபட்சம் வச்சா ஒரு அஞ்சு லட்ச ரூபா வாங்கலாம். ஆனால் ஐம்பது லட்ச ரூபாய்க்கு பொருள் வாங்குறேன்னு சொல்லி பொங்காம போட்டிருக்காப்புல. அப்புறம் வழக்கு, போக்குவரத்து, தங்குறது, போறது, எனக்கு பாதுகாப்பு இல்லை, அப்படி இல்லை, அது இல்லைன்னு சொல்லி எல்லாம் பண்ணி வலுவா எடப்பாடி பழனிசாமியை மண்டையை கழுவி என்னென்ன பண்ண முடியுமோ அந்த வேலைகளை பண்ணியிருக்காரு. இன்னும் கூடுதலாக அதிமுகவுடைய ஐடி விங் செயலாளர் ராஜசத்தியை நான் காலி பண்ணிட்டோம்னா இந்த ஒரு வருஷம் நல்ல வியாபாரம் நடக்கும், இது கடைசி வியாபாரம் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த வியாபாரத்தில் இறங்கியிருக்காரு savukku shankar. நான் எப்போதும் சொல்றதான், தனிப்பட்ட முறையில திமுகங்கிற கட்சியை எதிர்க்கிற எல்லோரும் நல்லவன், திமுகவை எதிர்த்தாலே அவன் நல்லவன், திமுகவை எதிர்த்தாலே அவன் போராளி, திமுகவை எதிர்த்தாலே அவன் புரட்சிக்காரன் அப்படின்னு நம்புறது மிகப்பெரிய அயோக்கியத்தனம். ஏன்னா திமுகவை எதிர்த்துட்டு அவன் எங்க நிற்கிறான், யார் பக்கம் நிற்கிறான், என்ன ஐடியாலஜி பக்கம் நிற்கிறான், எந்த நோக்கத்துக்காக நிற்கிறான் அப்படின்னு ஒண்ணு பார்க்க வேண்டியிருக்கு. திமுகவை எதிர்த்தா எதிரிக்கு எதிரி நண்பன் சொல்லி சவுக்கு சங்கரை ஆயத்து கொண்டு saattai இது நமக்கு தேவையா, இந்த நேரத்தில் இது வேணுமா அப்படின்னு கேட்டா இது வேணும், இது தேவை. ஏனால் தமிழ்நாட்டு அரசியல்ல திராவிட சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டவனை கூட பாராட்டலாம், தேசிய சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டு பாராட்டலாம், தமிழ் தேசியவாதிகளை நாம் கொண்டாடுவோம். ஆனா திராவிடமும் இல்லாம தேசியமும் இல்லாம தமிழ் தேசியமும் இல்லாம புரோக்கர்த்தனமா இருக்காம பாருங்க, அவன் பேராபத்து. மக்களுடைய அறியாமையை பயன்படுத்தி மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துற பேர்வழி அப்படிங்கிற போர்வையில பொய்யான செய்திகளை பரப்பி அதன் மூலமாக வயிறு வளர்க்கிற, உயிர் வளர்க்கிற இந்த புரோக்கரிசங்கள் தமிழ்நாட்டு அரசியல் இருந்து ஒழிக்கப்படணும். மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் சரியில்லைன்னு சொல்லி தான் யூடியூப்புக்கு மக்கள் வரான். ஆனா யூடியூப்ல உட்கார்ந்து கொண்டு முழு பொய், முழு பூசணிக்காய் சோத்திர மறைப்புன்னு சொல்லலாம், அப்படி முழு பொய்ய மறைப்பது. சவுக்கு சங்கருடைய பெரிய பொய்க்கு எடுத்துக்காட்டு என்ஐஏ சோதனை. தமிழ்நாட்டில் என்ஐஏ சோதனை வருது. என் வீட்டில், தம்பி இடும்பாவனம் கார்த்திக் வீட்டில், சகோதர மதிவான வீட்டில், தம்பி தென்னகம் விஷ்ணு வீட்டில் ரெய்டு வருது. இந்த ரெய்டு முடிஞ்ச பிறகு என்ஐஏ சோதனைக்கு நாங்க போறோம், என்ஐஏ அதிகாரி எங்கிட்ட கேள்வி கேட்குறாங்க, என்ன நடந்துச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும், வெளிப்படையா நம்ம பலமுறை சொல்லியாச்சு. அன்னைக்கு savukku shankar உட்கார்ந்து பேசுறாரு, saattai துரைமுருகனுக்கு பொட்டம்மான் கூட இருந்த ஒரு முக்கியமான தளபதி கூட என்ன பேச்சுவார்த்தை இருக்கு? ஒரு தடை செய்யப்பட்ட இயக்கம்னு saattai துரைமுருகனுக்கு தெரியாதா? தெரிஞ்சிருந்தும் பேசியிருக்காரா என்ன இது? இவனே பக்கத்துல உட்காந்து பார்த்த மாதிரி பேச என்ன அதிகாரி சொன்னாங்க. நான் இந்த கேள்வியை சத்தியமா தமிழ் மேல சத்தியமா savukku shankar இப்படி பேசினதை ரெண்டாவது முறை ஒரு வாரம் கழிச்சு என்ஐஏ சோதனைக்கு போகும்போது என்ஐஏ அதிகாரிட்ட கேட்டேன், ஐயா நீங்க என்ஐஏ சோதனைக்கு வந்தீங்க, என் வீட்டுல ஒன்றும் எடுக்கல, ஒன்னு தலைவர் பிரபாகரனுடைய புத்தகம், இன்னொன்னு அண்ணன் சீமான் எழுதிய திருப்படிப்பின் புத்தகம், ரெண்டு புத்தகம் எடுத்து போனீங்க. யாரோ ஒரு நபர் ஜெர்மன்ல இருந்தோ சுவிஸ்ல இருந்தோ எங்களுக்கு அழைச்சிருக்காரு, அவர் யாருன்னு கேட்கறத நீங்க வந்திருக்கீங்க, அது யாருன்னு எங்களுக்கு தெரியல, நாங்க வெளிப்படை சொல்லியாச்சு. ஆனா savukku shankar பொட்டம்மான் கூட இருந்த ஒரு முக்கியமான தளபதி கூட நான் ரெண்டு வருஷம் பேசிக்கிட்டு இருந்தா சொல்றாரு, எப்படி சொல்றாரு? அதுவும் என்னை அதிகாரிகள் சொன்னதா சொல்றாரு, நீங்க சொன்னீங்களான்னு கேட்டேன். யாரு சவுக்கு சங்கர்னு கேட்டாங்க. அப்போ அவர் பேசுறாரு, அப்ப அதுக்கு நாங்க என்ன பதில் சொல்றோம் போது அவர்கிட்ட சவுக்குன்னு ஒண்ணு இருக்கு, உங்கள்கிட்ட சாட்டைன்னு ஒண்ணு இருக்குல்ல, நீங்க பேசுங்க அப்படின்னாங்க. இது சத்தியமா சொன்னது. அப்போ முழுக்க முழுக்க அந்த அதிகாரி சொன்னாரு, இந்த அதிகாரி சொன்னாரு, நான் அங்க விசாரிச்சேன், நான் போலீஸை விசாரிச்சேன், நான் அதிமுக முக்கியமான தலைவர்கிட்ட விசாரிச்சேன் அப்படின்னு ஓலா கதையை விட்டு யார் பணம் கொடுத்தாலும் அந்த நபர்களுக்கு ஆதரவாக நின்று கொண்டு தனக்கு சோறு போட்டவன் கழுத்தையே அறுப்பதற்கு பெயர் என்ன? ராசத்தியம் வந்து நல்லவர், அவர் நேர்மையானவர், அவர் யோக்கியமானவர், அவர் ரொம்ப தங்கம் அப்படிலாம் நான் சொல்ல வரல. அவர் யாருன்னு கூட நமக்கு தெரியாது. ஆனா ராஜசத்தியன் பில்டிங்ல தான் இவர் இருந்தாரு, ராஜசத்தியன் மூலியமா தான் அதிமுக போனாரு, ராஜசத்தினால தான் இவர் காப்பாற்றப்பட்டாருங்கிறது சத்தியமான உண்மை. அப்படிப்பட்ட ராஜசத்தியனுக்கே உண்மையா இல்லாத இந்த savukku shankar எடப்பாடி பழனிசாமிக்கு உண்மையா இருப்பாரா? வேலுமணிக்கு உண்மையா இருப்பாரா? சி வி சண்முகத்துக்கு உண்மையா இருக்காரா? இன்னைக்கு எவன் கொடுத்த பா காசுக்கோ ராஜசத்தினை அடிக்கிற இவரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி எவன் கொடுத்த காசுக்கோ எடப்பாடி பழனிசாமியை அடிச்ச இவரு, கொடநாடு கொலை வழக்குல எடப்பாடி பழனிசாமி தான் கொலையை பண்ணாரு, ஹார்ட் டிஸ்கை திருடினாரு, டாக்குமெண்ட்டை எடுத்தாரு அப்படின்னு பேசிட்டு அப்படியே பல்ட்டி அடிச்சு எடப்பாடி பழனிசாமி நல்லவர், அவரை மாதிரி ஒரு லீடர் உண்டா, ஒரு குவாலிட்டியான லீடரு, அவர் ஃபயர் லீடரு, அவர் அதிகாரிகள் அப்படி நடத்துவார் இப்படி நடத்துவார் அப்படின்னு மாறி பேசின savukku shankar இன்னைக்கு வேற அர்த்தம் பணம் கொடுத்தா எடப்பாடி பழனிசாமி எதிராக நிப்பாரா நிக்க மாட்டாரா?
அப்போவே போயஸ் தோட்டத்தில் சிசிடிவி பொருத்தியவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்து அது உள்ளே இருக்கக்கூடிய சில ஹார்ட் டிரைவ்ஸ் அண்ட் பென் டிரைவ்ஸை கைப்பற்ற வேண்டும் என்பதுதான் எடப்பாடி பழனிசாமியின் நோக்கம் என்று சொல்கிறார்கள். முதலமைச்சராக இருந்ததோடு மட்டுமல்லாமல் சம்பவம் முடிஞ்ச உடனே வேக வேகமாக அனௌன்ஸ் பண்றாரு. ஒரு அஞ்சு வாட்சுங்க, அஞ்சு வாட்ச் ஒரு பொம்மை எடுத்துட்டு போனாங்க, எல்லாரையும் பிடிச்சிட்டோம் அப்படின்ட்டு வேக வேகமாக இவர் அனௌன்ஸ் பண்றதுக்கான ரீசனும் இதுதான். இதனால் தான் இவர் மீது சந்தேகம் எழுகிறது.
சவுக்கு சங்கருடைய காணொலிகளை அப்பப்போ பார்க்குறவனுக்கு புரியாது, ஆனா ரெகுலரா பார்த்தா ஒரு விஷயம் புரியும். விஜய் அவர்கள் வந்து கட்சி தொடங்கின காலகட்டத்தில் நாம விஜயை கடுமையாக விமர்சனம் பண்ணோம். அப்போ savukku shankar கடுமையாக ஆதரிச்சுக்கிட்டு இருந்தார். விஜய் இப்பதானே கட்சி தொடங்கியிருக்காரு, அது எப்படி மாஸ் கிரௌடு, அப்படிப்பட்ட கூட்டம் இப்படிப்பட்ட கூட்டம் அப்படின்னு விஜயோடைய ஆடியன்ஸ் ஃபுல்லாக தன் பக்கம் இழுத்தார். விஜயோடைய ஆடியன்ஸ் பூரா தன் பக்கம் இழுத்துட்டு இப்போ கடந்த மூணு மாத காலமா விஜயை வச்சு அடிக்கிறாரு.
இப்போ என்ன, அதிமுக விஜய் கூட்டணி இல்லைன்னு உறுதியாயிடுச்சு. அப்போ ஒரு லாபியை கிரியேட் பண்றது, அதிமுக ஒரு பெரிய பிராண்டா மாத்துறதும் அந்த பிராண்டுக்கு யார் யாரெல்லாம் வரலையோ அவங்கள பூரா அடிக்கணும். அப்படி இப்போ அதிமுக கூட்டணிக்குள்ள தயக்கத்தோடு வர இருந்த அண்ணாமலை, அண்ணாமலை இந்த அதிமுக கூட்டணியை விரும்பலைங்கிறது எல்லாருக்கும் வெளிப்படையாக தெரியும். அண்ணாமலை வந்து தனித்து பாஜக நிற்கணும்னு விரும்பியிருக்காரு. அப்புறம் தலைமை ஒரு முடிவெடுத்து நயினார் நாகேந்திரனை போட்டு அண்ணாமலையை மாநில தலைவர் பதவியிலும் தூக்குறாங்க. அண்ணாமலை இப்போ எந்த பதவியிலும் இல்லை. ஆனால் எந்த பதவியும் இல்லாத அண்ணாமலையை தொடர்ச்சியா savukku shankar டார்கெட் பண்றாரு, தொடர்ச்சியா விஜயை டார்கெட் பண்றாரு. அதாவது அதிமுக கூட்டணிக்குள்ள வரலன்னு முடிவெடுத்த உடனே இவங்களால அதிமுகவுடைய ஓட்டு காலியாகும்னு தெரிஞ்ச உடனே savukku shankar மானாங்கனிமா அடிக்கிறார். சரி, அதுல அடிப்பதையாவது அதிமுக விசுவாசத்தை காட்டுறாரு, வாங்கின பணத்துக்கு விசுவாசத்தை காட்டுறாரு, கொடுத்த கூலிக்கு விசுவாசத்தை காட்டுறாரு, அதனால விஜய் அடிக்கிறாரு, அதனால வந்து அண்ணாமலை அடிக்கிறாரு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனா அதிமுகக்குள்ளே இன்றைக்கு வரைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கமா இருக்கிற, இன்றைக்கு வரைக்கும் அதிமுகவோட செயலர் IT wing செயலர் ராஜ் சத்யனை திமுகவுடைய கைகூலி, அதாவது ராஜ் சத்யன் வந்து எடப்பாடி பழனிசாமியோட கைகூலி அப்படின்னு சொன்னா கூட பரவாயில்ல, எடப்பாடி பழனிசாமியோட விசுவாசின்னு சொல்றாங்க. அவங்க அப்பாவும் பெரிய விசுவாசி. அவர் ரெண்டாயிரத்தி பதினாறுல எம்எல்ஏ, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இப்போ திருப்பரங்குன்றம் எம்எல்ஏ நினைக்கிறேன், ரெண்டு முறை அவர் எம்எல்ஏவா இருக்காரு. அவரை வந்து திமுகவுடைய கைவிடுன்னு சொன்னா, திமுகவோட ஸ்லீப்பர் செல்னு சொன்னா, அது ஒரு ரத்தீஸோட ஆளுன்னு சொன்னா இந்த நேரத்தில் ஒரு பரபரப்பாகும். ஏன்னா இப்போ ரத்தீஸ் மேட்ரு பயங்கரமா போயிட்டு இருக்கு, இடி ரைடு, டாஸ்மாக் ரைடு. அப்போ இந்த நேரத்தை சரியா கோர்த்தா நல்லா இருக்கும். அப்படி இந்த பிரதாப் வந்து போதைப் பொருள் விற்கிறான், அந்த போதைப் பொருள் விற்கிற பின்னாடி என்ன, ரத்தீஸ் போதைப் பொருள் விற்கிறான், இவன் போதைப் பொருள் விற்கிறான், ரெண்டு பேரும் ஒண்ணு. இதுக்கு பின்னாடி யார் இருக்கா? ராஜசத்தியம் இருக்காரு. ராஜசத்தியம் ரெண்டு பேரும் கட்சியில சேர்க்கிறாரு. அப்புறம் ராஜசத்தியனும் இந்த கூட்டத்துக்கு போறான் உடந்த. உண்மையிலே சொல்றேன், savukku shankar யூடியூப்ல பண்றதுக்கு பதிலா சினிமா எடுத்தா மணிரத்னத்தை விட நல்லா படம் எடுக்கலாம். எல்லாத்தையும் பேசிட்டு நாம ஒன்றும் அதிமுக காரன் இல்ல, அதிமுக காரனா இருந்தா நம்மளை வந்து கட்டுப்படுத்த முடியும், நம்மளை யாரும் பேசாத இதை பேசாதன்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி savukku shankar சொல்றாரு.
நமக்கு இதெல்லாம் பேசுறதுக்கு தயக்கமே இல்லை. அதிமுககாரங்களா நம்ம? அவங்க நீங்கள் பேச முடியாது, நீங்கள் கட்சியில் இருக்கீங்க, நீங்கள் பேச முடியாது. நான் ஏன் பேசக்கூடாது?
நம்மளை பேச பேசாதீங்கன்னு சொல்ல முடியாது.
சொல்றதுக்கு யாருக்கும் உரிமை இல்லை.
அதிமுக காரன் இல்லைன்னு சொல்ற savukku shankar அதிமுக காரங்களா பேட்டி எடுத்து போடுறாரு. இப்போ பேச தமிழா பேச ஒரு முடிவெடுத்துட்டாங்க. அவர் வந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபி அப்படின்னு ஒரு முடிவெடுத்தாரு. முடிவெடுத்து வெளிப்படையாக அறிவிச்சிட்டாரு. தன்னை நடுநிலைவாதிலாம் காட்டிக்கல, அவர் வெளிப்படையாக போயிட்டாரு. நமக்கு ஒரு ஐடியாலஜி இருக்கு, தமிழ் தேசிய கோட்பாடு கொள்கை, ஒரு சேனலை பொதுவாக நடத்த விரும்புகிறோம். ஆனால் என்னுடைய ஐடியாலஜி எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் சவுக்கு சங்கருக்கு என்ன ஐடியாலஜி? savukku shankar நாம அதிமுக காரன் இல்லை, திமுக காரன், எந்த கட்சி மேலேயும் நமக்கு சாஃப்ட் காரன் கிடையாது. எந்த கட்சி மேலேயும் சாஃப்ட் காரன் இல்லாம தான், எந்த கட்சிக்கு நீங்க வேலை செய்யாம தான் ராஜ்யத்தினுடைய ராஜ்யத்தின் போட்டு கொடுத்த அலுவலகத்தில் போய் முன்னாடி இருந்தீங்க. இப்போ எங்க இருக்கீங்க?
ஆதம்பாக்கத்துல அதிமுகவுடைய எம்ஜிஆர் அணி மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய லட்சுமிகாந்தன் என்கிறவருடைய அலுவலகம் கீழே இருக்கு, மேல சவுக்கு மீடியா இருக்கு. அது அதிமுக காரன் அலுவலகம் இல்லையா? அதிமுக காரர் போட்டு கொடுத்த அலுவலகம் இல்லையா? அவர் பாதுகாப்பா இருப்பாருன்னு சொல்லி அங்க போய் இல்லையா? அதிமுகவுக்கு வேலை பார்த்துட்டு நான் எந்த கட்சிக்கும் சார்பு கிடையாது அப்படின்னு சொல்றது அயோக்கியத்தனம். பாண்டேட்ட ஒரு நேர்மை இருக்கு, அவர் ஆர்எஸ்எஸ். மாரிதாஸ்ட்ட ஒரு நேர்மை இருக்கு, பக்கா மோடியுடைய ஆதரவாளர். அப்படி உங்ககிட்ட என்ன நேர்மை இருக்கு? அதிமுகவும் காப்பாற்றப்படணும், திமுகவும் காத்த காப்பாற்றப்படணும், அங்க உள்ள குறைகள்லாம் சரி செய்யப்படணும். எது இன்டர்னலா இருக்கக்கூடிய குறைகள்லாம் சரி செஞ்சு இவர் இந்த கட்சியை பியூரிஃபை பண்றாரு. ஆமா, அதிமுக நல்லா இருக்கணும், திமுக நல்லா இருக்கணும். இவர் ட்ரம்ப் இந்தியாவும் நல்லா இருக்கணும், மோடி பாகிஸ்தான் நல்லா இருக்கணும்னு சொல்லி போரை நிப்பாட்டி அப்படியே வந்து ஆபரேஷன் சிந்தூரை முடிச்சு ரெண்டு பேரையும் கை கொடுக்க வச்சு கொடியை நட்டு கோட்டையை பிடிக்க வச்சிருவாப்புல. இவருடைய இவரை நம்பி கிண்டிலிருந்து தாம்பரம் வரைக்கும் போக முடியாது, மாத்தி விட்டு போயிடுவாப்புல. அந்த மாதிரி ஒரு ஆளை நம்பி அதிமுகவுடைய முக்கியமான தலைவர்களும் பொறுப்பாளர்களும் இயங்குவதுதான் மிகப்பெரிய வேடிக்கை, மிகப்பெரிய வேதனை.
திமுகவுக்கு செக்கு அதிமுக, அதிமுக செக்கு திமுக. இதான் இதானே ஒரு ஐம்பது ஆண்டு கால வரலாறு. இதற்காக இரண்டு கட்சிகளும் நன்றாக இருக்க வேண்டும் என்பதை தான் நம்ம தொடர்ந்து மீண்டும் மீண்டும் பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த அடிப்படையில் தான் அதிமுக நன்றாக இருக்க வேண்டும் என்று பேசுகிறோம் ஒழிய,
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருபது சீட்டு நம்ம ஜெயிக்க போறோம்னு சொல்லி இவர் பத்துக்கு பத்து ரூம், அதாவது பத்துக்கு பத்து அறை உள்ள ஒரே நுரைங்கிற மாதிரி அந்த ரூம்ல உட்காந்துக்கிட்டு இவர் பண்ண வேலையை வச்சுக்கிட்டு பல பேர் நம்ம எம்பி ஆக போறோம் அப்படின்னு இருந்திருக்கான். ஒரு எம்பி கேண்டிடேட்டை பேட்டி எடுக்க அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேல வாங்கியிருக்காரு ஒவ்வொருத்தன்ட்டையும். வலுவா அவங்களுக்கு வாழ்க்கையில முத முறையா யூடியூப் சேனல் பேட்டியை பார்த்துருக்காங்க. கேமரா லைட்லாம் பார்த்தோன்னே ம் நம்ம எம்பியில் அப்படின்ட்டு உட்காந்து வலுவா அள்ளி விட்டுருக்கேன். ஏன்னா சம்பாதிச்ச காசு நிறைய இருக்கு. பத்து வருஷம் அதிமுக ஆட்சி, இப்போ வர ஆட்சிக்கு வரப்போறோம். இந்த தடவை இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலுமே வளைச்சு வளைச்சு இன்டர்வியூ எடுக்க வாய்ப்பு இருக்கு. குறைந்தபட்சம் நூத்தி அறுபதுல இருந்து நூத்தி எழுபது சீட்டு கிட்ட அதிமுக நிற்கும். குறைந்தபட்சம் நூத்தி நாற்பதா நிற்கும்னு வச்சுக்கோங்க. அப்ப நூத்தி நாற்பது எம்எல்ஏ கேண்டிடேட்டையும் ஒரு ஆளுக்கு அஞ்சுல இருந்து பத்து லட்ச ரூபா வரைக்கும் வாங்கிட்டு இன்டர்வியூ எடுத்தோம்னா வலுவா போகும். வியாபாரத்தை வலுவா போட்டு தாய்லாந்துல வீடு வாங்கிடலாம்டா அப்படிங்கிற கனவுல savukku shankar இருக்காரு. அதனுடைய தொடர்ச்சி தான் ராஜ்யத்தின் போன்ற நபர்களை காலி பண்ணணும். இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய லாபி இருக்கு, ஒரு பெரிய அரசியல் இருக்கு. இவர் யாரை குறி வச்சு பேசுறாரு அப்படின்னா கோவை சத்தியன், சிங்கை ராமச்சந்திரன், வேலுமணி, விஜயபாஸ்கர், சி வி சண்முகம், இவங்க எல்லாரையும் குறி வச்சு பேசுறாரு. இவங்க எல்லாரும் தான் இவருடைய பின்னலிருந்து இயங்குறாங்க. இவங்க எல்லாரும் எப்படி இயங்குறாங்க, இவங்க எல்லாத்துக்கும் என்ன ஒற்றுமை இருக்கு அப்படிங்கிறத விசாரிச்சு பார்த்தாலே ஏன் இவர் ராஜ்யத்திற்கு எதிராக பேசுறாரு, இவரை யார் இயக்குறாங்க அப்படிங்கிறது தெரிய வரும். இல்ல savukku shankar ரொம்ப நேர்மையானவருங்க, ரொம்ப வெளிப்படைத்தன்மையானவருங்க, யாரா இருந்தாலும் போல்டா எதிர்ப்பாருங்க, அவர் ரொம்ப துணிச்சல் மிக்கவர் அப்படின்னு இனிமேலும் யாராவது நினைச்சீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலை மாதம் தமிழ்நாடு முதலமைச்சரையும் தமிழ்நாட்டுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் இன்றைய துணை முதலமைச்சரையும் குறிஞ்சி இல்லத்துல போய் savukku shankar பார்த்ததாக ஃபோர்த் ஸ்டேட் அப்படிங்கிற ஒரு ஊடகத்துல பதிவு பண்ணாரு.
உதயநிதி ஸ்டாலினும் ஸ்டாலினையும் பார்க்கணும் அப்படின்னா திமுகவுடைய முக்கியமான பொறுப்பாளர் கூட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் போக முடியும். யார்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு முதலமைச்சரையும் உதயநிதி ஸ்டாலினையும் இவர் பார்த்தாரு, யார் கூட்டு போய் பார்த்தாரு, யாரு கூட போய் பார்த்தாரு அப்படிங்கிறத savukku shankar இது வரைக்கும் சொல்லலை. அதாவது உதயநிதி ஸ்டாலினை பார்த்தேன், ஸ்டாலினை பார்த்தேன்னாரு. யார் கூட்ட போய் பார்த்தாரு, யாரு கூட போய் பார்த்தாரு, யாருக்காக பார்த்தாரு, பேசுவோம்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.